நம்ம நடிப்பின் அசுரன் இன்னைக்கு வந்து வெறும் தயாரிப்பாளரோ சிறந்த நடிகரோ கிடையாது, ஒரு சிறந்த இயக்குனர் அப்படிங்கிறதையே நிரூபிச்சிருக்காரு. ஏன்னா தன்னுடைய முதல் படமான பா பாண்டிலேயே சிறந்த படம் அப்படிங்கிற பேரை எடுத்தார். கலெக்ஷன் ரீதியாகவும் அந்த படத்தை வெற்றி படமாக்கினாரு. கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் நம்ம raayan படமும் விமர்சன ரீதியாக அந்த படத்தை வந்து நிறைய பேர் கடுமையாக விமர்சனம் செஞ்சாலும் கூட அந்த படம் வந்து கலெக்ஷனில் வேற லெவல் 156 கோடிக்கு மேலே வசூலான ஒரு மகா மெகா வெற்றி படம் தான் இந்த raayan. இப்போ அவருடைய இயக்கத்தில் நிலவுக்கு என்மேல் இரண்டு கோவங்கிற துள்ளுவதோ இளமை ஸ்டைலில் ஒரு காதல் கதை வந்து ரெடியாக இருக்குது. ஆனாலும் இப்போ அவரே எழுதி இயக்கி நடித்து முடிச்சுக்கிற ஒரு படம் தான் idly kadai. இப்போ இந்த படத்தோட போஸ்டர்ஸ் ரெண்டையும் வந்து நம்ம dhanush அவர்கள் ஷேர் பண்ணிக்காரு புத்தாண்டு வாழ்த்துக்கள் மூலமாக. அதில் ஒரு சில நம்ம ராஜ்கரன் கூட இளம் வயது dhanush நம்ம க்ளீன் ஷேவ் பண்ணிட்டு இருப்பார் பார்த்தீங்களா, நம்ம அசுரன் ஃப்ளாஷ்பேக்கில் வருவார், திருடா திருட இருப்பார் பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட அப்படி ஒரு கெட்டப்பு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, ரெண்டு பக்கமும் வந்தீங்கன்னா அந்த சாமானத்தை தூக்கிட்டு வர நம்ம dhanush அவர்கள், அதாவது மளிகை சாமான்கள்னு வச்சுக்கலாம். ஏன்னா இட்லி கடைக்கு தேவையான பொருட்களை வந்து வாங்கிட்டு வர மாதிரியான ஒரு ஸ்டில்ஸ் தான். ஸோ அதை வச்சே வந்து முடிவு பண்ணிக்கலாம். இந்த படத்தில் நம்ம dhanush அவர்கள் ரொம்ப அமைதியான, ஆர்ப்பாட்டம் எதுவும் இல்லாத பொறுப்பான ஒரு உழைப்பாளியாக வராரு அப்படின்னு. ரெண்டு பக்கம் பெரிய பெரிய தூக்கு போசு மாதிரி, அப்புறம் இன்னொரு பக்கம் கீரைக்கட்டு பைய, வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை, லைட்டாக அழுக்கானது, துண்டும் அப்படிதான் இருக்குது, படிய வாரிய தலை, பட்டை நெத்தியில் இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு வந்து ஜென்டில்மேன் அர்ஜுனும் இல்லை ஜென்டில்மேன் வினித்தும் தான் நமக்கு ஞாபகம் வராங்க. ஆமாம், அர்ஜுன் எப்படி அப்பளக்கட்டு வந்து ரெண்டு பக்கமும் தூக்கிட்டு வருவார் பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட அப்படி ஒரு கெட்டப்பில் தான் dhanush அவர்கள் இருக்காரு. ஆனாலும் கூட இப்படிப்பட்ட ஒரு அமைதியை உருவான இந்த முகத்தின் பின்னால் வேறொரு அசுர முகம், ஆக்ஷன் முகம் இருக்கும்னு நமக்கு நல்லாவே தெரியுது. கண்டிப்பாக சொல்லலாம், நம்ம dhanush அவர்கள் இந்த இட்லி கடையில் இட்லிக்கு சட்னியோ சாம்பாரோ ஊற்ற மாட்டார், கண்டிப்பாக ரத்த பொரியல் தான் வைப்பார் அப்படின்னு. ஸோ இன்னைக்கு இட்லி கடைன்னு ரொம்ப சாதாரணமாக விட்டாலும் கூட பின்னாடி raayan மாதிரியான ஒரு வேற லெவல் முகம் இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இப்போ உறுதியாக சொல்லலாம். கண்டிப்பாக இந்த படத்தில் குறிப்பாக ஃபர்ஸ்ட் ஹாஃபில் dhanush அவர்கள் அமைதியாக வருவார். சில பேர் ரெண்டு சிண்டுகள் வம்பிழுப்பாங்க. அப்போ ஒரு போலீஸ் ஆஃபீஸரோ இல்லை அந்த ஏரியாவில் இருக்க பெரிய ஆளோ, டேய் அவங்ககிட்ட வச்சுக்காத, அவங்ககிட்ட எத்தனை தடவை சொல்கிறேன் வச்சுக்காதன்னு, அவன் சாதாரண ஆள் கிடையாது, வேற மாதிரி அப்படின்னு அந்த விசனங்களும் போகும். ஸோ அதுலேருந்து தெரிஞ்சுக்கலாம் dhanush அவர்கள் சாதாரண ஆள் கிடையாது, அவருக்குள் உள்ள ஒரு raayan பதுங்கி இருக்கான் அப்படின்னு. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம் இந்த இட்லி கடையில் dhanush அவர்கள் என்ன மாதிரியான ஆக்ஷன் விருந்தை கொடுக்குறாரு அப்படின்னு.